சபாடா, திரும்பவும் நம்மளை படிக்கட்டு ஏற வச்சுட்டானையா. ஆ, என்ன பண்ணுறது? போய் வாடகையாவது கூட்டி கேட்போம். அப்பாடா, ஒரு வழியாக மாடிக்கு வந்தாச்சு. ஆஹா, பல்லு தேய்ச்சிட்டு இருக்கானே ஐயா, என்ன பண்ணலாம்? நம்மளை கொஞ்சம் கூட கண்டுக்கவே மாட்டேங்கிறானே ஐயா. போ, என்ன அது இப்படி துப்புறான்? ஒருவேளை தப்பான நேரத்தில் வந்துட்டோமோ? தப்போ ரைட்டோ, இன்னைக்கு கேற்ற வேண்டியது தான். ஏப்பா பல்லு தேய்க்கிறத கொஞ்சம் நிறுத்த மாட்டியா? நீ செய்கிறதெல்லாம் என்னால் செய்ய முடியாது. ஆஹா, நாம் பல்லு விளக்காமல் இருந்தது இவனுக்கு எப்படி தெரிஞ்சது? பேசுகிறப்போ நாத்தம் போயிருக்கும். ம் ஏப்பா நான் ஒரே எதிரியாக நிறுத்த சொல்லலப்பா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். இப்போ நான் பிஸி, போயிட்டு அப்புறம் வா. போகலாம் முடியாது, வேணும்னா அப்படி ஓரமாக வெயிட் பண்ணுறேன். ரெண்டும் ஒன்று தான். என்ன அது, உள்ளே போய் இவ்வளோ நேரமாச்சு, இன்னும் ஆளக்கானோம். ஒரு மணி நேரமாக உள்ளே என்ன பண்ணுறான்? நம்மளை சுத்தமாக மதிக்கவே மாட்டேங்கிறான் ஐயா. ஆ வர்றான். ஆஹா, குளிச்சு முடிச்சு பக்காவாக ட்ரெஸ் பண்ணிட்டு வர்றான் ஐயா. ஏப்பா பல்லு தேய்ச்சிட்டு வாய் கொப்பளிச்சிட்டு வருவேன்னு பார்த்தா இப்படி வந்து நிற்கிற? என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுதுன்னு கேட்குறேன். அதெல்லாம் சொன்னால் நீ ரொம்ப மனசு கஷ்டப்படுவ. ஆஹா, நம்மளை பற்றி ரொம்ப கேவலமாக நினச்சி வச்சிருக்கான் ஐயா. சரி போட்டும். ஏப்பா பேசலாமா? நீ பேசுறதுக்கு முன்னாடி நான் உன்கிட்ட ஒன்று பேசணும். நேற்று ராத்திரி தான் லோக்கலில் ஃபிகர் ஒன்று செல்ஃபோனில் பேசுகிறப்போ மாட்டியிருக்கு. இன்றைக்கி காலையில் மீட் பண்ணுறதா ரெண்டு பேரும் ஃபோனில் பேசியிருக்கோம். அதனால தான் அவளை மீட் பண்ணுறதுக்காக கிளம்பி போயிட்டுருக்கேன். லேட் பண்ணாமல் வந்த விஷயம் என்னன்னு நறுக்குன்னு சொல்லு. என்ன அது, நேற்று தான் ரொம்ப ஃபீல் பண்ணா ராத்திரியே ஃபிகர் மாட்டியிருக்கு ஐயா. ம் அப்போ கண்டிப்பாக வாடகையை கூட்டி கொடுத்துருவான், கேட்டுற வேண்டியதுதான். எப்பா அதான் ஃபிகர் மாட்டிடுச்சுல்ல, அதுக்கு இப்போ என்ன? அப்போனா நான் சொல்கிறத கண்டிப்பாக நீ செய்வ. என்ன செய்யணும் சொல்லு. கொஞ்சம் கூட்டி கொடுக்கணும், ஓகேவா? அம்மா ஏப்பா அரைஞ்ச? ராத்திரி பூரா ஃபோனில் பேசி கஷ்டப்பட்டு பிடிச்ச என் லவ்வரை உனக்கு கூட்டித்தர சொல்கிறியா? வேறு யாராவது இப்படி கேட்டிருந்தா இந்நேரம் பணமாக்கியிருப்பேன். போனால் போதே, நீ ஹவுஸ் ஓனர் ஆச்சேன்னு ஒரே ஒரு அறையோடு விட்டேன். ஆஹா, தப்பாயிடுச்சையா. நான் வாடகையை மனசில் வச்சுட்டு மொட்டையாக கூட்டி கேட்டேன். நீ ஃபிகரை மனசில் வச்சுட்டு இப்படி அரைஞ்சிட்டியப்பா. வாடகைன்னு வாயை திறந்து சொல்ல வேண்டியதானே, ஏன் மொட்டையாக சொன்ன? எல்லாம் என்னோட கெட்ட நேரம்தான், இப்படி அறை வாங்கணும்னு இருக்கே.
சரி, வந்த விஷயம் என்னன்னு சீக்கிரமாக சொல்லு. நான் கிளம்பி போய் என் லவரை பார்க்கணும். ஏப்பா, நீ வீட்டை காலி பண்ண வேண்டாம்பா, வாடகையை கொஞ்சம் கூட்டி கொடு, அது போதும். கொஞ்சம்னா எவ்வளவு? மறுபடியும் மடக்கிறானேயா. யோசனை பண்ணாமல் வந்தது ரொம்ப தப்பாக போச்சு. வாடகையை கூட்டி கேளுன்னு சொன்ன மனசாட்சி எவ்வளவுன்னு சொல்லாமல் போயிடுச்சு ஐயா. இப்போ நீ எவ்வளோ வாடகை தர்ற? ஏன், அது உனக்கு தெரியாதா? மாதம் மாதம் நீ தானே வாங்குற. தெரியும்பா தெரியும்பா, உனக்கு ஞாபகம் இருக்கான்னு டெஸ்ட் பண்ணினேன். ஏன் காலையிலே வந்து கழுத்து இருக்கிற? வாடகை ஒரு ஆயிரம் ரூபாய் கூட்டி கேட்கலாம். ஆயிரம்னு வெளிப்படையாக சொன்னால் பயந்துருவான். அதனால் நம்ம பாணியிலேயே கேட்கலாம். இப்போ கொடுக்குற வாடகையோடு சேர்த்து ஒரு ரூபாய் சேர்த்து கொடு, புரியுதா? நாய்க்கு பிஸ்கட் வாங்குற காசு அதை உனக்கு தரமாட்டேனா? சரி சரி, மேட்ரு ஓவரு, ஆளை விடு, நான் போய் என் லவரை பார்க்கணும். ஏப்பா, நான் ஒரு ரூபான்னு சொன்னது பெரிய நோட்டு. ஒரு ரூபா நோட்டு சின்னதாக தானே இருக்கும். அது மட்டும் இல்லை, அது இப்போ புழக்கத்திலேயே இல்லையே. மறுபடியும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டானே ஐயா. ஆ? சரிப்பா, நானே சொல்கிறேன். ஆயிரம் ரூபாய் சேர்த்து தரணும். என்னால் வருஷ வாடகையெல்லாம் கொடுக்க முடியாது. ஏப்பா, நீ வந்ததுலேருந்து வாடகையை ஏற்றலப்பா, அதனால தான் ஆயிரம் ரூபாய் ஏற்றி கேட்டேன். அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ கேட்ட மாதிரி ஒரு ரூபா உனக்கு சேர்த்து கொடுத்துட்றேன், போதுமா? ஏற்கனவே இந்த வீட்டுக்கு ஐநூறுரூவா வாடகை கொடுக்குறேன். இப்போ ஒரு ரூபா சேர்த்து ஐநூற்றி ஒன்றா கொடுத்துட்றேன், போதுமா? ஏப்பா, நீ என்ன மொய்ப்பணமாக கொடுக்குற? எப்படி வேணாலும் வச்சுக்கோ. இனிமே வீட்டை காலி பண்ணு, கூட்டி கொடுன்னு மாடிக்கு வந்து என் உயிரிடத்தை கடிச்சே துப்பிடுவேன். சும்மா குடியிருக்கக்கூடாதே, போனால் போகுதேன்னு ஒரு வாடகை கொடுத்தா கூட்டியா கேட்குற? அப்போ வாடகையை நீ கூட்டி தரமாட்ட. தமிழில் தானே சொன்னேன், தரமாட்டேன். இதுதான் உன் முடிவா? அதான் நேத்தே என்னோட முடிவை சொல்லிட்டேன்ல, ஏன் காது கேட்காத மாதிரி மறுபடியும் மறுபடியும் கேட்குற? அது போன தடவை, இது இந்த தடவை. கேட்டா பதில மட்டும் சொல்லுப்பா, அதுதான் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது. அதான் சொல்லிட்டேன்ல, கிளம்பு, எனக்கு டைம் ஆகுது. போயிட்டு வர்றேன். போ, ஆனால் திரும்பி வராத. என்ன அது ஒரு மாதிரி லுக்கு விட்டுட்டு எனக்கு என்னான்னு போகிறானே. வீட்டையும் காலி பண்ண மாட்டேங்கிறான், வாடகையையும் கூட்டி கொடுக்க மாட்டேங்கிறான். இவனை வச்சுக்கிட்டு என்னதாயா பண்ணுறது?
இவனாலேயே நமக்கு பிபி தினம் அதிகமாகுதே. ம் முட்டாள்தனமாக ஒரு முடிவெடுத்து இவனுக்கு வீட்டை விட்டது தப்பாக போச்சேயா. ம் இவனை காலி பண்ணாமல் விடக்கூடாது. எப்படியாவது இவனை காலி பண்ணியே ஆகணும். ஹவுஸ் ஓனர் எங்கிட்டேயே சவால் விட்டுட்டு போகிறான். நான் யாருன்னு இவனுக்கு இன்னும் தெரியலை. தெரிய வச்சிட்டா போச்சு. ஆ, மனசாட்சி வந்துடுச்சியா? ஆமாம், என்ன சொன்னான் அவன்? நீ சொன்னியேன்னு வாடகையை கூட்டி கேட்டம்பா. நாரப்பைய ஒத்த ரூபா தான் கூட்டி தருவேன்னு சொல்லி அசிங்கப்படுத்திட்டு போயிட்டான். சின்ன ஒத்த ரூபாயா பெரிய ஒத்த ரூபாயா? ஆஹா, இப்படி கேட்டுத்தான் பிரச்சனையே ஆரம்பமானுச்சு. அவன் ஒரு ரூபா கொடுக்குறேன்னு சொன்னது கூட எனக்கு பெரிய விஷயமா தெரியல மனசாட்சி. ஆனால் நாய்க்கு பிஸ்கட்டு வாங்குற காசுன்னு எவ்வளோ கேவலமாக சொல்லிட்டான் தெரியுமா? பேசாமல் அந்த தம்பியே இருக்கட்டுமே, விட்டுட்டேன். விடமாட்டேன். என்ன அவமானப்படுத்தின அவனை காலி பண்ண வைக்காம விடமாட்டேன். இது நம்ம குலதெய்வத்து மேலே சத்தியம். என்னமோ பண்ணு, இது எதில் போய் முடிய போகுதுன்னு தெரியலை. எதில் போய் முடிஞ்சாலும் சரி, அவனை காலி பண்ண வைக்காம விடவே மாட்டேன். பார்த்து அவன் ஒன்றை காலி பண்ணிட போகிறான். என்ன அது, என்னையவே காலி பண்ணிடுவானா? நான் அவனை எப்படி காலி பண்ண வைக்க போகிறேன்னு தானே யோசிக்கிறீங்க. அடுத்த எபிசோட்டில் பாருங்கள், அந்த விவரம் தெரியும்.